குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ராமு ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அவனோட தாத்தா கிட்ட போய் சொன்னான், தாத்தா நாளைக்கு கிளாஸ் முன்னாடி அன்னதானம் பத்தி நான் ஒரு ஸ்டோரி சொல்லணும். நான் போய் ட்ரெஸ் மாத்திண்டு ஏதாவது சாப்பிட்டு வரேன், நீங்க எனக்கு ஒரு ஸ்டோரி யோசிச்சு வைங்கோன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தாவை கேட்டான், தாத்தா ஸ்டோரி ரெடியான்னு. தாத்தா சொன்னா, எப்பவோ ரெடின்னு ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சா. ஒரு ஊர்ல சோமுன்னு ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் நிறைய தானம் பண்ணினான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணினதுனால ஊர் மக்கள் எல்லாருக்குமே அவனை ரொம்ப பிடிச்சது. நிறைய இயர்ஸ் அவன் ஃபேமிலியோட ஹாப்பியா இருந்தான். வயசானோன்னு ஒரு நாளைக்கு சாமிக்கு பூஜை பண்றச்சேல செத்து போயிட்டான். ஹெவனுக்கு போனான், அங்கேயும் ஹாப்பியா இருந்தான். ஆனா எப்ப பார்த்தாலும் அவனுக்கு பசிச்சுட்டே இருந்தது. நிறைய சாப்பிட்டான், ஆனா பசி போவே இல்லை. ஒரு நாளைக்கு king of heaven Lord Indra கிட்ட போய் கேட்டான், எனக்கு ஏன் இப்படி பசிச்சுட்டே இருக்கு, அவ்வளோ நிறையா சாப்பிட்றேன் ஆனா பசி போவே இல்லை, ப்ளீஸ் எனக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்கோலேன் அப்படின்னு. இந்திர உடனே கேட்டா, என்னைக்காவது நீ அன்னதானம் பண்ணியிருக்கியான்னு. சோமு உடனே சொன்னான், எல்லா தானமும் பண்ணியிருக்கேன் எக்ஸெப்ட் அன்னதானம். அன்னதானம் பண்ணணும்னு நினைச்ச போதெல்லாம் தட்டி போயிருக்கு. அண்ட் யாருமே என்கிட்ட பசியோட வந்து எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்கோன்னு கேட்டதில்லை. இந்திர உடனே சொன்னா, அந்த ஒரு ரீசனுக்காக தான் உனக்கு பசிச்சுட்டே இருக்கு. உன்னோட ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை வாய்க்குள்ள வச்சுக்கோ, பசி போயிடும்னு. சோமு அது மாதிரியே பண்ணினா பசி போயிடுத்து, பயங்கர ஹாப்பி ஆயிட்டான். இந்திர உடனே சொன்னா, ஒரு நாளைக்கு பசியோட ஒருத்தன் உன்கிட்ட வந்து கேட்டான், உங்க ஊர்ல அன்னதானம் சத்திரம் இருக்காமே, அந்த சத்திரத்துக்கு போற வழி சொல்லுங்கோன்னு. உன்னோட ஃபிங்கரை யூஸ் பண்ணி அவனுக்கு வழி சொன்ன, அப்போ நீ பண்ணின நல்லது தான் இப்போ உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு. தாத்தா உடனே ராமு கிட்ட சொன்னா, ஒருத்தர் பசியோட இருக்கிறச்சேல அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணினா அது ரொம்ப நல்ல விஷயம், அன்னதானம் தான் பெஸ்ட் அப்படின்னு. ராமு உடனே தாத்தாவை கேட்டான், தாத்தா ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றதே நல்ல விஷயம்தான், அது எப்படி பண்ணினா என்ன, நீங்க ஏன் அன்னதானம் தான் பெஸ்ட்னு சொல்றேன்னு. தாத்தா சொன்னா, எக்ஸலண்ட் கொஸ்டின். நம்ம வந்து பசியோடு இருக்கிறச்சேல அப்போ சாப்பாடு கிடைக்கலன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவா மேல எரிஞ்சு விழுறோம், நம்மளோட மூடே ஸ்பாயில் ஆயிடும். அப்படிதான் எல்லாருக்குமே. அதே மாதிரி எவ்வளோ ஆசைப்பட்டாலும் ஓரளவுக்கு தான் சாப்பிட முடியும். அன்னதானம்ல மாத்திரம்தான் ரிசீவர் ரொம்ப ஹாப்பியா மனசால போரும் அப்படின்னு சொல்வான்னு. Very nice story. நம்ம கிட்ட யாராவது சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாக்க அந்த இடத்துல நம்மளால அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும்னா டெஃபினட்டா வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அந்த மினிட் அவளுக்கு சாப்பாடை தவிர வேற எதுவுமே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆண்டவன் நம்மளை கொடுக்குற இடத்துல வச்சிருந்தாக்க அவருக்கு மனசால thanks சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.